ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் எழுபத்தி இரண்டு. அகம் ச காயம் ஸ்தத்வித்வான் ஸ்திரீபிஹி பரிவ்ருத்தோ கதஹ ஞாத்வா விஸ்வஸ்ருஜஸ்தன்மே ஹேளனம் சேபுரோஜசா யாஹி த்வம் சூத்ரதாம் ஆசு நஷ்டஸ்ரீகிருதஹேளன. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், அந்த விழாவிற்கு அழைக்கப்பட்டதால், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை பாடுவதான சங்கீர்த்தன விழாவிற்கு அழைக்கப்பட்டதால் நானும் அதில் கலந்து கொண்டேன். நான் பெண்களால் சூழப்பட்டபடி தேவர்களின் பெருமைகளை வாத்தியத்துடன் பாட ஆரம்பித்தேன். இதனால் பிரஜாபதிகள் பகவான் கிருஷ்ணரின் பெருமையை பாடுவதற்கு பதிலாக தேவர்களின் பெருமைகளை பாடியதால் அழகை இழந்து உடனே ஒரு சூத்திரனாக ஆக கடவாய் என்று சபித்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமைகளையும் அவரது புனித நாமத்தையும் பாட வேண்டும். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதாவது ஒருவன் பகவான் விஷ்ணுவின் பெருமைகளையும் அவரது மகிமைகளையும் பற்றியும் பாட வேண்டும். ஆனால் சிலர் தேவர்களின் பெயர்களை தொகுத்து கீர்த்தனமாக பாடும் முறையை கண்டுபிடிக்கின்றனர். இது சாஸ்திரங்களின்படி குற்றமான செயலாகும். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை துதிக்கும் முறையே கீர்த்தனம் என்று கூறப்படுகிறது. சில சமயங்களில் மக்கள் அல்லது பெரிய பெரிய மாயாவாதி சந்நியாசிகள் கூடு கூட காளி கீர்த்தனத்தை கண்டுபிடிக்கின்றனர். எந்த நாமத்தை பாடினாலும் அதே பலனையே ஒருவன் அடைகிறான் என்று இவர்கள் கூறுகின்றனர். ஆனால் இது முற்றிலும் தவறான கருத்தாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பெருமைகளை பாடுவதற்கும் தேவர்களின் பெருமைகளை பாடுவதற்கும் வித்தியாசம் உள்ளது.
அதனால் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நாரத முனிவர் ஒரு கந்தர்வராக இருந்த பொழுது பெண்களின் சகவாசத்தில் பகவானை துதிக்காமல் தேவர்களை துதித்ததற்காக அதற்கு எதிராக செயல்பட்டதை நாம் இங்கு காண்கிறோம். இதனால் நாரத முனிவர் ஒரு சூத்திரனாகும்படி பிரஜாபதிகளால் சபிக்கப்பட்டார். மேலும் அவர் காம இச்சை கொண்ட பெண்களுடன் சேர்ந்து சங்கீர்த்தன குழுவில் சேர்ந்து கொண்டது அவருடைய குற்றமாகும். இந்த குற்றங்களுக்காக நாரத முனிவர் பிரஜாபதிகளால் ஒரு சூத்திரனாக மாற்றப்பட்டு அழகெல்லாம் இழந்து இந்த பூமியில் வந்து தண்டிக்கப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் எழுபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.